நம்ம தமிழக வீரர் sai kishore வந்து ஒத்தாளா நின்னு இன்னைக்கு பஞ்சாபோட சோழியை முடிச்சு விட்டுட்டாரேப்பா. மனுஷன் 1 இல்ல 2 இல்ல 4 விக்கெட் எடுத்து அசத்தி புட்டாரே. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல சாய் கிஷோரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு பஞ்சாப்க்கும் குஜராத்துக்கும் நடக்கிற மேட்ச்ல பஞ்சாப் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பஞ்சாப் வந்து வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. ஏன்னா மும்பை கூட பயங்கர டஃப் கொடுத்தாங்க, இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு டார்கெட்டை கொடுக்க போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல சாம்கரனும் பிரப்சிம்ரனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை தாங்க வந்து போட்டாங்க. இதனால கிட்டத்தட்ட 5 ஓவர்லயே 50 ரன் வரைக்கும் எடுத்துட்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது மோஹித் சர்மா வந்து ரொம்ப அழகா பிரப்சிம்ரனை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரோசோ வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் நூர் அகமதோட பால்ல வந்து LBW முறையில வந்து அவுட் ஆயிட்டாரு. அது கூட அம்பையர் அவுட் கொடுக்கலாங்க. குஜராத் வந்து நாங்க விடுவோமா, ரிவ்யூ எடுத்தாவது வந்து தூக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோசோ வந்து தூக்குனாங்க. அதுக்கப்புறம் வந்து சாம் கரன் நின்று நல்லா விளையாண்டுட்டு இருப்பாருன்னு நினைக்கும் போது அப்ப வந்து ரஷீத் கானோட பால்ல அதே மாதிரி LBW முறையில வந்து சாம் கரன் வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்பயும் அம்பையர் வந்து நான்லாம் அவுட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா சுப்மன் கில் வந்து ரிவ்யூ எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு எப்படியோ கடைசி நேரத்துல வந்து ரிவ்யூ எடுத்துட்டாங்க. ரிவ்யூ எடுத்து பார்த்ததுல கிளீன் அவுட் அப்படின்னு வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து லிவிங்ஸ்டனாவது அதிரடியா விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் வந்தவொடனே நடை கட்டிட்டாரு. இதனால 78 ரன்னுக்கே 4 விக்கெட் இழந்து பஞ்சாப் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி 4 விக்கெட் போனவுடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இனிமேதான்ப்பா பஞ்சாபோட ஆட்டமே தொடங்க போகுது, ஏன்னா இனிமேதான் அசுதோஷ் சர்மா சசாங்க் சிங்லாம் வந்து வரப்போறாங்க, கண்டிப்பா இவங்கெல்லாம் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க பஞ்சாப்க்கு ஏமானா sai kishore வந்துட்டாரு மனுஷன். அடுத்தடுத்து 4 விக்கெட்டை எடுத்து வந்து அசத்திட்டாருங்க. வந்தவுடனே நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஜித்தேஷ் சர்மா வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் அசுதோஷ் சர்மாவும் சசாங்க் சிங்கும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும், எப்படியாவது கடைசி வரைக்கும் நின்னு நல்ல ஒரு ஸ்கோரை வந்து கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க sai kishore இருந்துகிட்டு அசுதோஷ் சர்மாவே வந்து தூக்கிட்டாரு. சரி, சசாங்க் சிங் வந்து இருக்காரு, இவர் கடைசி வரைக்கும் நின்னு விளையாடுவாருன்னு நினைக்கும் போது இவரோட விக்கெட்டையும் sai kishore வந்து எடுத்தாருங்க. விக்கெட்டை மட்டும் நான் எடுக்க மாட்டேன், கேட்சும் நான் தான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சசாங்க் சிங் கேட்சையும் பிடிச்சு அவரையும் வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பிரார் மட்டும்தான் வந்து நின்னு நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, இவராவது கடைசி வரைக்கும் விளையாடுவாருன்னு பார்த்தா இவரையும் sai kishore வந்து தூக்கிட்டாருங்க. இதனால பஞ்சாப் வந்து இன்னைக்கு 142 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு பஞ்சாப் இவ்வளவு கம்மியான ரன்னுக்கு வந்து சுட்டிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் சாய் கிஷோரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 4 இம்பார்ட்டன்ட் விக்கெட்ஸை வந்து எடுத்திருக்காரு. இதனாலதான் இவ்வளவு கம்மியான ரன்னுக்குள்ள வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே இந்த மேட்சை வந்து குஜராத் நினைச்சாங்க அப்படின்னா ஈஸியா வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா எல்லாம் அவங்களுக்கு ஒரு ஸ்கோரே இல்லை, ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா குஜராத்தை நினைக்கும் போது இதுக்கு முன்னாடி போன மேட்ச் விளையாண்டது நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? ஏன்னா போன மேட்சை பொறுத்த வரைக்கும் குஜராத் வந்து 89 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க.
அந்த மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கஷ்டமா போயிடும். அதனால ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நல்லா வந்து விளையாண்டாங்க அப்படின்னா குஜராத் வந்து கண்டிப்பா இந்த மேட்சை ஈஸியா வந்து வின் பண்ணிடலாம். குஜராத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணி பஞ்சாப் வந்து பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. ஏன்னா போன மேட்ச்லயே வந்து குஜராத் ஜெயிக்க வேண்டிய மேட்சை வந்து சசாங்க் சிங் கடைசி வரைக்கும் ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி அந்த மேட்சை பஞ்சாப்க்கு வந்து ஜெயிச்சு கொடுத்தாரு. அதனால இந்த மேட்சை வந்து எப்படியாவது வந்து வின் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து குஜராத் வந்து நினைப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் குஜராத் வந்து என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.